வெயிட்டை கூட ஈஸியாக குறைச்சிருவேன், ஆனால் இந்த தொப்பையை என்ன பண்ணாலும் குறைக்க முடியலன்னு நினைக்கிறீங்கன்னா இந்த கொள்ளு பொடியை டெய்லி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா தொப்பை சரசரன்னு குறைய ஆரம்பிச்சிரும். கொள்ளு பொடி பண்ணுறதுக்கு கொள்ளை நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உடம்புக்கு நல்லா வலு கொடுக்கறதுக்கு இதோட கருப்பு உளுந்தையும் சேர்த்து வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பொடி நல்லா சுவையாக இருக்கிறதுக்கு கடலைப்பருப்பும் கூடவே மணமாக இருக்கிறதுக்கு சீரகம், மிளகு, எள்ளு, காய்ந்த பூண்டு எல்லாத்தையுமே வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதோடவே கருவேப்பிலையும் கொஞ்சம் காய வச்சு அதையும் இதோட சேர்த்து நல்லா வறுத்துட்டு இது எல்லாம் ஆறுனதுக்கு அப்புறமா உப்பு பெருங்காயம் சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா அருமையான கொள்ளுப்பொடி தயாராகிடுச்சு. இது நீங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், இல்லை தோசை மாவில் போட்டு தோசையாகவும் சுட்டு சாப்பிட்டுக்கலாம். கொள்ளை டெய்லி எடுத்துக்கிடும் போது கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும். என்னால் இவ்வளோ ப்ராசஸ் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க நம்ம Fit and Food Tamil இதே மெத்தடில் கொள்ளுப்பொடி ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க விதவிதமாக டெய்லி சாப்பிடணுங்கிறதுக்காண்டியே இவங்ககிட்ட 7 விதமான வெயிட் லாஸ் பொடி அவைலபிளாக இருக்குதுங்க. கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ப்ராடக்டோட லிங்க் வேணுன்னா லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், அனுப்பிச்சி வைக்கிறேன். இவங்க பேஜை டேக் பண்ணிக்க கூடவே வாட்ஸ்அப் நம்பரும் வெப்சைட் டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.